கூறுகள் நிலை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருப்பது மிகவும் பாராட்டத்தக்க ஒன்று. நம்முடைய இன்றைய கால நம்முடைய இனத்தின் சூழல்களை எண்ணி பார்த்தால் இந்த அமைப்பு, நான் இந்த அமைப்பினை தோற்றுவித்திருந்த அல்லது அதற்காக பாடுபட்ட ஐயா திரு பொன்னன் அவர்கள் என்னிடம் சில கருத்துக்களை முன்பதாகவே சொன்னார். 1965 இங்கு இந்த பகுதி ஒரு தோட்டமாக இருந்த காலகட்டத்திலே பாரதிதாசன் படிப்பகம் என்ற ஒரு படிப்பகம் இருந்தது. அதன் பெயரால் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடவடிக்கைகள் நாங்கள் செய்தோம். இன்று இங்கிருந்து பலர் வெளியேறிவிட்டனர், ஒரு குறிப்பிட்ட சிலர் மட்டுமே இருக்கின்றனர். நாங்கள் வெளியேறிவிட்ட பலர் இங்கு வந்து தொடர்ந்து அதை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாரதிதாசன் நட்பணி மன்றம் என்ற பெயரில் இங்கு நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று என்னிடம் தெரிவித்தார். பாரதிதாசன் என்பவர் யார்? அவருடைய பெயரில் இந்த நட்பணி மன்றம் அமைப்பதற்கான காரணம் என்ன? இந்த தோட்டம் தோட்டமாக இயங்கிய காலகட்டத்தில் பாரதிதாசன் என்ற பெயரில் ஒரு படிப்பகம் இருந்தது. இவ்வாறு படிப்பகமெல்லாம் அமைப்பதற்கான காரணம் என்ன? ஒரு காலத்தில் படிப்பகம் இருந்தது. இன்றைய சூழலில் நாம் நம்முடைய தமிழர்கள் வாழ்கிற அல்லது குழுமி இருக்கிற இடங்களெல்லாம் நீங்கள் சென்று பார்ப்பீர்களானால் அங்கெல்லாம் படிப்பகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றனவா? இவற்றையெல்லாம் நாம் ஒரு மனக்கண்முன் வினாவாக கொடுத்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் நாம் எப்படி இருந்தோம், இப்பொழுது எந்த நிலைக்கு நாம் படிப்படியாக மாறி மருவி வந்திருக்கின்றோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாரதிதாசன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாவலர், ஒரு கவிஞர் தமிழகத்திலே வாழ்ந்து இயங்கி உலகம் முழுமையிலும் இருக்கின்ற தமிழர்களுக்கு நல்ல தமிழ் மான உணர்வினை, இனமான உணர்வினை, மொழிமான உணர்வினை ஊட்டிய ஒரு பெருங்கவிஞர். ஆனால் இன்றைய தலைமுறைக்கு அவரை தெரியாது. ஒரு காலத்தில் வாழ்ந்த தலைமுறை அல்லது தமிழ் அறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் கற்றவர்களுக்கு பாரதிதாசனை தெரியும். திரைப்பட பாடல்களில் அவருடைய பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், இவையெல்லாம் இந்த பாடலெல்லாம் பாரதிதாசன் அவர்களால் எழுதப்பட்ட பாடல்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று கூறினார். வாழ்வும் வளமும் மங்காத தமிழாக இருக்க வேண்டும். என்றைக்கு மங்காத தமிழாக வாழ்வும் அவருடைய நடைமுறை இருக்கின்றதோ அன்றைக்கு தமிழன் இருப்பான். என்றைக்கு தமிழ் அவர்களிடமிருந்து அகன்று விட்டதோ அன்றைக்கு தமிழர்கள் சிதைவார்கள், அழிவார்கள். தமிழ் இனம் என்ற அந்த தோற்றம் இருக்குமே ஒழிய ஆனால் தமிழர்களாக அவர்கள் வாழ மாட்டார்கள். காரணம், அவங்ககிட்ட தமிழ் இல்லை. என்றைக்கும் ஒரு இனத்தினிடம் தாய்மொழி அந்த இனத்தாரிடம் இருந்தால்தான் அந்த இனம் அந்த தாய்மொழிக்குரிய இனமாக இருக்கும்.
இப்ப இந்த நாட்டில் வாழ்கிற மூன்று இன மக்களுள் மலாய்க்காரர்கள், சீனர்கள், தமிழர்கள், இந்த மூன்று இன மக்களுள் நாம் ஒரு சாதாரண ஒரு எளிய ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூன்று இன மக்களுள் குறிப்பாக சீனர்கள் தங்கள் குழந்தைகளை, தங்கள் பிள்ளைகளை அடிப்படை கல்வி கற்பிப்பதற்காக 100க்கு 99, 100 விழுக்காடு என்று கூட சொல்லலாம், எந்த மொழியில் தங்கள் பிள்ளைகள், எந்த மொழி பள்ளிக்கூடத்திற்கு தங்கள் பிள்ளைகளை அனுப்புகிறார்கள் சீனர்கள்? நீங்கள் கொஞ்சம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பாருங்க. சீனர்கள், சீன அந்த நாட்டில் வளமா இருக்கான், நலமா இருக்கான், பொருளியல் துறையில எல்லா வகையும் மேலோங்கி இருக்கிறான் சீனர். அவர்களை யாரும் கிட்ட நெருங்க முடியாது, அந்த அளவுக்கு அவர்கள் சிறந்து நிற்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் தாய்மொழியை மதிக்கிறார்கள், அந்த தாய்மொழிக்கு மதிப்பு கொடுக்கிறார்கள். அவன் ஒரு கடைக்கு போனா கூட அவனுடைய கடையில பெரிய இடத்துல தன்னுடைய தமிழ் மொழிக்கு மதிப்பு, அவனுடைய தாய்மொழிக்கு சீன மொழிக்கு மதிப்பு கொடுத்து பெரிய இடத்துல பேர் எழுதியிருப்பான். சில கடைகளை நீங்க போய் பார்த்தீங்கன்னா, நீங்க சாப்பிட்டு வரும்போது விலைப்பட்டியலை கூட கொடுக்கும் போது உங்களுக்கு சீனத்தில் எழுதி கொடுப்பான். நீங்க தமிழனா மலாயக்காரனான்னு கூட அவன் வந்து கவலைப்பட மாட்டான், சீனத்தில் எழுதி கொடுப்பான். அந்த அளவுக்கு அவனுக்கு அந்த மொழியை விட்டு கொடுக்க கூடாது என்பதுல மிக வெறித்தனமா சீனா இருக்கிறான். இந்த சீன இன மக்களுக்கு என்று நாடு இருக்கிறது, உலகளாவிய நிலை இவர்கள் ஆளுகிற நாடு இருக்கிறது. மிகப்பெரிய வல்லரசு நாடாக அந்த சீன நாடு இருக்கிறது. உலகத்திலேயே மக்கள் தொகை அதிகமாக கொண்ட நாடு சீன நாடு. ஒலிம்பிக் விளையாட்டு நடத்தினார்கள் உலகளாவிய நிலையில, சீனாவில் நடத்தினார்கள். சீனாவில் நடத்துகிற பொழுது சீன அதிபர் வந்து பேசுகிறார். அந்த ஒலிம்பிக் விளையாட்டில் பல நாடுகளிலிருந்தும் மக்கள் வந்திருக்கிறார்கள், விளையாட்டாளர்கள் வந்திருக்கிறார்கள், நாட்டு தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சீன அதிபர் எந்த மொழியில் பேசினார் தெரியுமா? நாமெல்லாம் உலக மொழி என்று கருதி கொண்டிருக்கிற, நாமெல்லாம் மிக உயர்வாக கருதி கொண்டிருக்கிற ஆங்கில மொழியில் அவன் உரையாடவில்லை, பேசவில்லை. அவன் சீன மொழியில் தான் பேசினான். கொஞ்சம் கூட வெக்கப்படல, தயங்கல. ஆனால் அவன் சிறந்திருக்கிறான், ஓங்கி நிற்கிறான், தன்னுடைய சீன மொழியில் பேசினான். ஆனா இதுவே அந்த இடத்தில் நான் சிந்தித்து பார்க்கிறேன், ஒரு தமிழனாக இருந்திருந்தால் ஐயோ மற்றவனுக்கு விளங்காதே, மற்றவனுக்கு புரியாதே, அவன் மட்டமா நினைச்சுக்குவானே, அவன் தாழ்வா நினைச்சுக்குவானே என்று ஆங்கிலத்தில் தான் உரையாடி இருப்பான். அல்லது அந்த நாட்டு மொழி எதுவோ அந்த மொழியில் பேசுவதில் மிகவும் வெக்கமில்லாமல் பேசுவான். இது நம்முடைய இயல்பு. இது எதை காட்டுகிறது? இன்னொரு பக்கம் மலாய்க்காரர்களை எடுத்துக்கொள்வோம். இந்த மலாய்க்கார அன்பர்கள் இந்த நாட்டில் ஆட்சி உரிமை பெற்ற அல்லது முன்னுரிமை பெற்ற மக்களாக இந்த நாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாட்டிற்கு விடுதலை கிடைத்த காலகட்டம் 1957. அதற்கு முந்தைய அவருடைய காலகட்டம் இந்த விடுதலைக்காக அவர்களும் சேர்ந்து போராடினார்கள் என்று வரலாற்றில் பார்க்கிறோம். ஆனால் என்றைக்கு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்ததோ, சுதந்திரம் கிடைத்த நாள் முதலாக அவர்களுடைய மொழிக்காகவும் அவருடைய இனத்திற்காகவும் அவருடைய பண்பாட்டுக்காகவும் நாங்கள் தான் இந்த நாட்டிலே முன்னுரிமை பெற்ற இனமாக இருக்க வேண்டும் என்பதிலே அவர்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக அக்கறையோடு விழிப்பாக இருக்கிறார்கள். எந்த காலத்திலும் அதை விட்டுக் கொடுக்க அவர்கள் தயாராக இல்லை. எனவே இந்த நாட்டின் ஆட்சி மொழியாக, இந்த நாட்டின் அரசு மொழியாக மலாய் மொழி இருந்து கொண்டிருக்கிறது.
அவர் எங்கு போனாலும் மலாய் மொழிக்கு தான் முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். ஒரு இடைநிலை பள்ளியில் நீங்கள் சென்று கேட்பீர்களானால் மாணவர்களிடையே எத்தனை பேர் மலாய் பள்ளியிலிருந்து வந்திருக்கிறீர்கள், மலாய்க்கார மாணவர்களை கேட்டால் அத்தனை பேரும் கை தூக்குவான். எத்தனை பேர் சீன மாணவர்களை சீன பள்ளியில் வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டால் அத்தனை பேரும் கை தூக்குவான். ஆனா தமிழ் பிள்ளைகளை போய் கேட்டீங்கன்னா எத்தனை பேர் தமிழ் பள்ளியிலிருந்து வந்திருக்கீங்க என்று கேட்டால் பாதிக்கு பாதி அவன் அந்நிய அயல் பள்ளியிலிருந்து வந்திருப்பான். தமிழ் படித்தவன் பாதிக்கு பாதி அருகிட்டான், அந்த நாட்டில் குறைஞ்சிட்டாங்க. பாதி பேருக்கு தமிழ் தெரியாது. கேட்டா எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாதுங்கன்னுவாங்க. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ஒன்றும் நமக்கு பெரிய பெருமை தருகின்ற ஒன்று அல்ல. நம்முடைய தாய்மொழியை, சொந்த மொழியை நமக்கு தெரியாது என்று சொல்றது வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு செய்தி. இந்த உலக வரலாற்றுல வேறு எந்த இனத்துக்கு முன்னாலேயும் நீங்க சொல்ல முடியாது எனக்கு எங்க தமிழ் தெரியாதுங்கன்னா வெக்கி தலை குனிய வேண்டிய ஒரு அவமானப்பட வேண்டிய ஒரு செய்தி. ஏன்னா அடுத்த இனம் எவனுமே இந்த உலகத்துல அப்படி இல்லை, வேறு எந்த இனமும் அப்படி இல்லை. இந்த உலகத்துல நானும் எல்லா நாடு பல சில குறிப்பிட்ட சில நாடுகளுக்கு போயிருக்கிறேன். பிரெஞ்சு நாட்டுக்கு போயிருக்கிறேன். பிரெஞ்சு நாட்டுக்கு போகும்போது இந்த உலக மொழி ஆங்கில மொழி சொல்றோம், ஆனா பிரெஞ்சுக்காரர்கள் ஆளுகிற நாடுகள் பல உள்ளன இந்த நாட்டில். அவனும் ஆட்சி செய்திருக்கிறான். அவன் ஆட்சி செய்த நாட்டுல அவன் மொழியை தான் அவன் முன்னுரிமை கொடுத்து வளர்த்தெடுத்திருக்கிறான். இன்றைக்கும் சரி, பிரெஞ்சு நாட்டுல நீங்க போனா ஆங்கிலத்துல பேசினா அவன் பதில் பேச மாட்டான், பிரெஞ்சு மொழியில் தான் பதில் சொல்லுவான். அவனுக்கு ஆங்கிலம் தெரியாது, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லை. ஏனென்றால் அவன் தாய்மொழியில அவன் சிறந்தோங்க வேண்டும் என்ற உறுதிப்பாடு அவன்கிட்ட இருக்கிறது. அதே போல இன்றைக்கு இந்த ஜப்பான் இந்த ஆழி பேரலையால் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகின இந்த ஜப்பான்காரர்கள் இருக்கிறார்களே, அவர்களை போய் நீங்க பார்த்தீங்கன்னா மிக தெளிவா வெளிப்படையா நீங்க தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு நாம் பயன்படுத்துற பல ஊர்திகள், வண்டிகள், மகிழுந்துகள், மோட்டார்கார்கள், மோட்டார் சைக்கிள் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, உந்துருவிகள்லாம், இவையெல்லாம் பெரும்பாலும் அங்கிருந்து வாங்க இறக்குமதி செய்யப்பட்டு நாம் இங்க பயன்படுத்தணும் இல்லையா? அந்த வண்டிகளுடைய பெயரை பாருங்க, எந்த மொழியில இருக்கும்? ஆங்கிலத்திலயா இருக்கும் அல்லது வேற மொழியில இருக்குமா? அவன் மொழியில தான் வைப்பான். எங்கேயாவது அவன் எண்ணி பார்க்கிறானா, ஐயோ அயல் நாட்டுக்காரெல்லாம் பயன்படுத்துறானே, நம்ம யமஹான்னு வைக்கிறோமே அவன் வாயில நுழையாது, நம்ம சுசுக்கின்னு வைக்கிறோமே அவன் வாயில நுழையாதே என்று அவன் எண்ணுகிறானா, கவலைப்படுகிறானா? இல்ல, அவன் அவனா இருக்கிறான், அவன் மொழிக்கு அவன் முன்னுரிமை கொடுக்கிறான். ஆனா இந்த உலகத்துல மிகப்பெரிய மூத்த இனம், பழம்பெருமை வாய்ந்த இனம் என்று வரலாற்றில் சொல்லப்படுகிற இனம் நம்ம இனம். நீங்க பழைய பழைய புத்தகங்களாம், வரலாற்று புத்தகங்களை உள்ளபடியே படிக்கிற தொடர்பு உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க போய் பார்த்தீங்கன்னா அதுதான் இருக்கும். ஏன்னா நான் வரலாற்றை படிக்கிறவன், இலக்கியங்களை படிக்கின்றவன், ஆய்வு நூல்களை படிக்கின்றவன். படிக்காமல் கொள்ளாமல் நான் இங்கு பேசவில்லை. ஆய்வு செய்துவிட்டும் படித்து விட்டும் சான்றோர்களை கருத்தை கேட்டுவிட்டு தான் நான் பேசுகின்றேன். ஒன்றை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு தன்மானம் இருக்கிறதோ, ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் சரி, எவனுக்கு தன்மானம் இருக்கிறதோ அவன் தான் தலை நிமிர்ந்து நிற்பான்.
எவனுக்கு சூடு சொரணை இருக்கிறதோ அவன் தான் நெஞ்சு நிமிர்ந்து நடப்பான். அவனை யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நாம் சொல்றோம் இல்லையா, ஒரு எறும்பு கிடைச்சா கூட சுருக்குன்னு கையில குத்துதா வலிக்குதா இல்லையா, அது போல அவன் இனத்துக்கும் அவன் மொழிக்கும் எந்த பாதிப்பு வந்தாலும் கூட அவன் தலை நிமிர்ந்து நின்று கேட்பான், போராடுவான் அதுக்காக. எனவே ஒரு தனி மனிதனுக்கும் அந்த உணர்வு, தன்மான உணர்ச்சி எவ்வளவு இன்றியமையாது, அது போல ஒரு இனத்திற்கு இனமான உணர்ச்சி மிக இன்றியமையாது. நாம் நம்முடைய மொழியை அறியாமல் இழந்து அதை மறந்து இருப்பது நமக்கு தன்மானம் அல்ல. நாம் நம்முடைய பண்பாட்டை அறியாமல் இழந்து